நாகப்பழம் மாதிரி இருக்குது.
நாகப்பழமும் அல்லிப்பழமும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் அல்லி பழம் வேறு, நாகப்பழம் வேறு. பார்த்தீங்கன்னா நீங்கள் அல்லி பழத்தை கிளைகளை மட்டும் எப்பயும் உடைக்காதீங்க. இங்கே மரத்து மேலே வந்து நின்று பாடுறா, கால் வலி எப்படி இருக்கும்னு உனக்கு தெரியும். ஹாய் ஹலோ வணக்கம் நண்பா, நான் தான் உங்கள் Kal Veeran. அதாவது அல்லிப்பழத்துக்கு எப்படி போகணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. எந்த ஊர், எங்கே இருக்குது இந்த அல்லிப்பழ காடு அப்படின்னு. அதுக்கான வழியை தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து பாலாபுரம் ஸ்கூல். இங்கேருந்து நான் வந்து வழியை ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இங்கேருந்து எப்படி போகணுங்கிறத உங்களுக்கு படிப்படியாக நான் சொல்கிறேன். வாங்க அல்லிப்பழம் பறிக்க போகலாம்.
இந்த Kal Veeran வீடியோஸை பார்க்க வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்கள். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அல்லிப்பழ காட்டுக்கு எப்படி போகணும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஏன்னா போன வீடியோவில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அல்லிப்பழ காட்டுக்கு எப்படி போகணும், எந்த ஊர் இது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. லொக்கேஷன் செமையாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது, எப்படி போகணும் சொல்லுங்கள் ப்ரோ, சொல்லுங்கண்ணா, சொல்லுங்கள் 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 அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்கான வீடியோ தான் இது. உங்களுடைய ஒவ்வொரு ஊரும் எனக்கு தெரியாது, ஆனால் நான் இருக்கிற ஊர் தான் உங்களுக்கு தெரியணும். அதுக்காக நீங்கள் எங்கே வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோளிங்கர். முதல்ல சோளிங்கர் வாங்க. அதிலிருந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக எறும்பி வந்தீங்கன்னா எறும்பியிலிருந்து அடுத்தது வீரமங்கலம், வீரமங்கலத்திலிருந்து அடுத்தது பாலாபுரம், பாலாபுரத்தில் இருந்து அடுத்தது காட்டூர், காட்டூரில் இருந்து அடுத்தது பாளையம், பாளையத்திலிருந்து ஸ்ட்ரெயிட்டாக கொஞ்சம் தொலைவு போனீங்கன்னா அங்கே சந்தை கூடுற இடம் இருக்கும். அந்த சந்தை கூடும் இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடு கட் ஆகுங்க. கட் ஆகிட்டு நேராக போங்க. அங்கேருந்து ஒரு கொஞ்சம் தொலைவு போகணும். அப்படியே போயிட்டே இருக்கும்போது உங்களுக்கு ஒரு இடத்துல வந்து ரோடு கட் ஆகும், தார் ரோடு. அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு மண் ரோடு ஸ்ட்ரெயிட்டாக போகும். அந்த மண் ரோட்டில் தான் நீங்கள் வந்து கீழே டவுனில் இறங்கணும். நீங்கள் அந்த இடத்துல ரைட் சைடு கட் ஆகிடக்கூடாது, தார் ரோட்லேயே மண் ரோட்டில் தான் போகணும். ஏன்னா உங்களுக்கு வந்து அல்லிப்பழ காட்டுக்கு போக அந்த வழி தான் சரியான வழி. அந்த மண் ரோட்டில் வந்து கீழே இறங்கி போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ரைட் சைடில் வந்து ஒரு ஏரிக்கரை இருக்கும். அந்த ஏரிக்கரை தான் உங்களுக்கு சாட்சி அல்லிப்பழ காட்டுக்கு. அப்புறம் அந்த வழியிலேயே வந்து நேராக போங்க. டவுன் இறங்கி மறுபடியும் மேலே ஏறும். ஏறி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ரைட் சைடு இல்லை, சாரி லெஃப்ட் சைடு, லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சீட்டு போட்ட ஒரு வீடு இருக்கும். அந்த வீட்டாண்ட உங்களுடைய பைக்கை நிறுத்தணும்னு நினைக்கிறவங்க நிறுத்திடுங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து பைக் நிறுத்தவும் சரி, காராக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல தான் நிறுத்தி ஆகணும். பட் இருந்தாலும் சைட் லாக் போட்டுட்டு போயிருங்க, கொஞ்சம் சேஃப்டியாகவே இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த இடத்துல திருட்டுன்னு அந்த அளவுக்கு போனதில்லை. பட் இருந்தாலும் அந்த இடத்துல யாரும் இருக்க மாட்டாங்க. யாராச்சும் தூக்கிட்டு போகணும் உங்கள் பைக்கை அப்படின்னு நினச்சாங்கன்னா கண்டிப்பாக தூக்கிட்டு போயிடுவாங்க. அதனால் பார்த்து சேஃப்டியாக நீங்கள் பைக்கை விட்டுட்டு போகிறது ரொம்ப நல்லது. அதுக்கடுத்து அந்த சீட்டு வீட்டாண்ட இருந்து ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மலை மேலே ஏறி இறங்கி மறுபடியும் இன்னொரு மலை மேலே ஏறி இறங்கி மறுபடியும் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அல்லிப்பழ காடு ஃபாரஸ்ட்டு கண்டிப்பாக வந்துடும். அங்கே தான் வந்து நீங்கள் அல்லிப்பழம் பறிக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் சில விஷயம் சொல்லிடுறேன். மரத்தில் ஏறி பறிக்கும் போது கவரும் கீழே நீங்கள் ஒரு கவர் பறிச்சிட்டிங்க அப்படின்னா கீழே இறங்கி அதை கொட்டுறதுக்கு ஒரு பக்கெட்டும் எடுத்துகிட்டு போயிருங்க. ஏன்னா நீங்கள் கவரில் பறிக்கலாம், பறிச்சுட்டு நீங்கள் கவர்லேயே எடுத்துகிட்டு போனீங்கன்னா அந்த அல்லிப்பழம் மொத்தமாக கசங்கிடும். நீங்கள் கஷ்டப்பட்டு நீங்கள் பறித்ததெல்லாம் வீணாக போயிடும். அதனால் நீங்கள் பக்கெட்டில் கொட்டிட்டீங்கன்னா பக்கெட்டில் சேஃப்டியாக வந்து அல்லிப்பழத்தை எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து பாம்பு தொல்லைகள் நிறைய இருக்கும். அதேமாரி விஷப்பூச்சிகள் நிறைய இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா காட்டெருமை இருக்கும். இன்னும் சில உயிரினங்கள் நிறைய இருக்குது. பட் ரொம்ப ஆபத்தான மிருகங்கள் வேறு எதுவும் அந்த இடத்துல கிடையாது. நீங்கள் வந்து பயப்படாமல் போகலாம். பட் இருந்தாலும் இந்த சில விஷத்தன்மை கொண்ட பூச்சிகள் இருக்குது பார்த்தீங்களா, பாம்பு இன்னும் பூச்சிகள், அதுக்கிட்டனா வந்து கொஞ்சம் சேஃப்டியாக இருங்க. ஏன்னா மரத்தில் நிறைய இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தனியாக போகாதீங்க. ஏன்னா தனியாக போனீங்கன்னா உங்களுக்கு ஏதோ ஒன்று அங்கே ஆகுது. அதாவது உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று விஷப்பூச்சிகள் ஏதோ ஒன்று கடிக்குது, பாம்பு கடிக்குது. அப்படி இல்லை நீங்கள் அல்லிப்பழம் பறிக்கும் போது மரத்தில் இருந்து தெரியாமல் ஸ்லிப்பாகி கீழே விழுந்துடுறீங்க அப்படின்னுங்கும் போது உங்களுக்கு வீட்டுக்கு தகவல் சொல்லவோ இல்லை அங்கேருந்து உங்களை கூட்டிகிட்டு வரவோ யாரானா ஒருத்தர் உங்கள் கூட கண்டிப்பாக வரணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் நீங்கள் வரும்போது கண்டிப்பாக வழி மாறாமல் வந்துடுவீங்க, அது எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஆனால் அந்த மலையில் இருந்து நீங்கள் அல்லிப்பழ காட்டுக்கு போகும்போது சரியான வழி தான் நீங்கள் போகிறீங்களா அப்படிங்கிறது நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். ஏன்னா நீங்கள் இது வரைக்கும் வந்தது வெறும் ரோடு மட்டும்தான். ஆனால் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மலையை தாண்டி போகணும், அடுத்தது ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகணும். அந்த ஃபாரஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நாம் கரெக்டான வழியில் தான் போகிறோமா அப்படின்னுங்கிற விஷயத்த நம்ம கண்டிப்பாக அந்த இடத்துல கவனமாக பார்க்கணும். ஏன்னா ஃபாரஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வெளியே இருக்கிற வரைக்கும் ஒன்றுமே தெரியாது. ஆனால் அந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகும்போது பார்த்திங்கன்னா நம்ம எந்த திசையில் இருக்கிறோம், எங்கே இருக்கிறோம், நம்ம எப்படி போகணும் அப்படிங்கிறது ரொம்ப குழப்பமாக இருக்கும். ஏன்னா நான் மொத முறை வரும்போது எனக்கு நான் ரொம்ப குழம்பிட்டேன். நாங்கள் வழி மாறியே போயிட்டோம். ஆனால் மறுபடி எப்படியோ ஒன்று அங்கேருந்து வெளியே வந்துட்டோம். இப்போ ரெண்டாவது முறை வரும்போதும் நாங்கள் வெளியே வரத்துக்கு கொஞ்சம் தடுமாறணும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் ஃபாரஸ்ட்டுக்கு போகும்போது கண்டிப்பாக நீங்கள் எந்த வழியில் போகிறோம், எந்த வழியில் வரணுங்கிறத நல்லா தெளிவாக பார்த்துக்கங்க.
அப்படி நீங்கள் தெளிவாக பார்க்கல அப்படின்னா நீங்கள் வழி மாறி போயிடுவீங்க. அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. உங்களுக்கு இந்த அல்லிப்பழ காட்டுக்கு எப்படி போகணும் அப்படிங்கிற விஷயத்த நான் சொல்லிட்டேன். இதுக்கு மேலே சேஃப்டியாக போயிட்டு வர்றது உங்கள் கையில் தான் இருக்குது. அதுக்கடுத்து நீங்கள் என்ன பண்ணணுன்னா தண்ணி, சாப்பாடு இதெல்லாம் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போயிருங்க. ஏன்னா நீங்கள் அல்லிப்பழத்துக்கு போகிறீங்கன்னா காலையில் நேரமாக போயிட்டீங்கன்னா மதியம் இல்லை சாயங்காலம் தான் வருவீங்க. அதுவே மதிய டைமில் போயிட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சாயங்காலத்துக்குள்ளே வந்து தான் ஆகணும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா காலையில் நேரமாக வந்து அல்லிப்பழ காட்டுக்கு ரீச் ஆகிற மாதிரி கிளம்பி வந்துடுங்க. அப்போ தான் வந்து உங்களால் டைமுக்கு நீங்கள் அல்லிப்பழம் பறிச்சுக்கிட்டு நீங்கள் வீட்டுக்கு போக முடியும். சரி நண்பா, இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நீங்கள் அல்லிப்பழ காட்டுக்கு வந்தாச்சு. காட்டுக்கு வந்தாச்சுன்னா காட்டுக்கே நீங்கள் நேராக இன்னும் போகலை. நீங்கள் வந்து நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா அந்த சீட்டு வீடு, அந்த சீட்டு வீடுக்கு வந்தாச்சு. இதுக்கு மேலே நீங்கள் எப்படி மலை மேலே ஏறணும், எந்த வழியாக போகணுங்கிறத வீடியோவில் காட்டியிருப்பேன். ஓகே நண்பா, இதுக்கு மேலே நான் வந்து உங்களுக்கு வீடியோவில் ஸ்ட்ரெயிட்டாக பேசியிருப்பேன். அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
நான் போகும்போது அதில் குதிச்சுட்டு போகலாண்ணா. ஆமா, நம்ம வீடியோ
நான் திரும்பினா தானே தெரியும், நான் திரும்ப
வேறு வேலையே இல்லையாண்ணா.
அவ்வளோதான் நண்பா, அல்லிப்பழம் மலைக்கு வந்தாச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த ஸ்டார்டிங் என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த மலை மேலே தான் நம்ம ஏறி போக போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மலையை ஏறி இறங்கி அதுக்கு அடுத்து இன்னொரு மலையை ஏறி இறங்கி அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போவோம். அதாவது அல்லிப்பழம் ஃபாரஸ்ட். அந்த ஃபாரஸ்ட்ல போயிட்டு அந்த அல்லிப்பழம் எப்படி இருக்கும், அந்த மரம் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்ட போறேன். வாங்க நடந்து செல்வோம்.
இருந்தா பறந்து போவாங்க.
வீடியோகிராஃபர் இப்படியும் பேசக்கூடாது,
பறந்து
ஏ டவர் சுத்தமாக கிடைக்கல, டவர் கிடைக்காது.
இந்த மலை ஏறணுமா?
ம் அதான் சொன்னேன்ல, இந்த மலையை ஏறி இறங்கி மறுபடியும் இன்னொரு மலையை ஏறி இறங்கி அதுக்கு அந்த பக்கம் நடந்து போனீங்கன்னா தான் ஃபாரஸ்டே வரும், அல்லிப்பழம் ஃபாரஸ்ட். அதுலேயும் பார்த்தீங்கன்னா பல இடம் இருக்குது. நீ பக்கமாகவும் பறிச்சுட்டு வரலாம், இல்லை இன்னும் ஒரு பத்து கிலோமீட்டர் நடக்கிறதா இருந்தாலும் அந்த பக்கம் நடந்து போய் பறிச்சுட்டு வரலாம். அது உன்னுடைய விருப்பம். பக்கெட்டெல்லாம் பிடிச்சிட்டு போனா எவன்டா சொன்னா அசிங்கன்னு. இதுவும் கெத்து தான்டா,
கீழே விழுந்துச்சுன்னா அசிங்கமே போயிடும்.
கீழே உளுந்தாதான்டா அசிங்கம். வீடியோகிராஃபர் வீடியோ நல்லா இருக்கணும், வியூவர்ஸ் அதிகமாகணும். அது யாரோட கையில இருக்குன்னா வீடியோகிராஃபர் கையில தான். ஓகே பாத்துக்கங்க. முதல்ல நீங்க பார்க்க வேண்டியது இந்த மூணு பனைமரம். ஓகேங்களா? ஒன்னு ரெண்டு மூணு.
இந்த பனை மரத்துல இருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நேராக மேலே போகணும். வழி மாறிடக்கூடாது, கரெக்டாக பார்த்து வாங்க வரும்போது நீங்கள்.
ஏதோ பாலிசி மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ இருக்கு.
இருக்கா?
ம்
போலாமா?
அதாவது பார்த்தீங்கன்னா அங்கே சென்டரில் ஒரு பனைமரம் தெரியுது பார்த்தீங்களா? அங்கே தான் வந்து அந்த வழியாக தான் நம்ம போக போகிறோம். அதுக்கு வந்து இந்த வழியாக தான் நடந்து போகணும். இப்படி போயிட்டு சுற்றிட்டு தான் அங்கே போக முடியும், நேராக போக முடியாது. வாங்க போகலாம். இந்த சைடு வந்தால் வழி மாறி போயிடுவோமோன்னு யாரும் பயப்பட வேணாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா அடிக்கடிக்கு அல்லிப்பழத்துக்கு வந்து நடந்து போனதுனால இங்கே ஒரு பாதையே உருவாகிருக்கும். அந்த பாதையிலேயே நடந்து போனீங்கன்னா உங்கள் அல்லிப்பழத்தோட காட்டுக்கு உங்களை ஸ்ட்ரைட்டாக கூப்பிட்டு போய் விட்டுரும். பயப்படாமல் எல்லாரும் வரணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வாங்க. நீங்கள் பல இடங்களை வந்து சுற்றி பார்க்குற ஆளாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் விருப்பப்பட்டு இந்த இடத்துக்கு வருவீங்க. அவ்வளோ அழகான ஒரு இடம் இந்த அல்லிப்பழக்காடு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த பனைமரம் உங்களுக்கு வந்து வழி மாறாமல் போகிறதுக்கு அடுத்த பனைமரம் இது. சந்தோஷ முன்னாடி பார்த்து நட, நிறைய பாம்பு இருக்கும். இந்த ப இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பாம்பு இருக்கும். கடிச்சா தூக்கிட்டு கூட போக முடியாது. அதுதான் அல்லிப்பழம்.
நாகப்பழமா இருக்குது.
நாகப்பழமும் அல்லிப்பழமும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் அல்லிப்பழம் வேறு, நாகப்பழம் வேறு. கடைசியாக நம்ம வரும்போது ஒரு ஏரி காட்டணும் காட்டணும் பார்த்தீங்களா? அந்த ஏரி தான் வந்து அங்கே இருக்கிற ஏரி. அங்கேருந்து இவ்வளோ தொலைவு நம்ம நடந்து வந்துட்டோம். இன்னும் நம்ம நிறைய தூரம் போக வேண்டியது இருக்குது. வாங்க போவோம். இந்த பனை மரத்தை தாண்டி அடுத்தது இன்னொரு பனை மரம் வரும். அதையும் அடையாளமாக வச்சுக்கோங்க. வழி மாறி போயிடுவோம் அப்படின்னு யாரும் வந்து பயப்படான தேவையில்ல. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அம்புக்குறியே வந்து இந்த பனை மரம் தான். அங்கேருந்து பார்த்தா ஃபாரஸ்ட் தெரியுதாடா, ஒரு காடாட்டம் அடர்த்தியா. அதுதான் அல்லிப்பழக்காடு.
கேட்கல. ஆமாம், அங்கேருந்து தான் அந்த அருவி போகும். அந்த அருவிக்கெல்லாம் நம்ம போக முடியாது, ஏன்னா டைம் இல்லை. நம்ம வந்துக்கிறதே மதிய டைமு. இருட்டாக வரதுக்குள்ளே வீட்டுக்கு போய் ஆகணும். அங்கே இருக்கிறதே பார்த்தீங்கன்னா அல்லிப்பழம் மரமும் எல்லா மரமும் கலந்து இருக்கும். இது ஒரு ஃபாரஸ்ட்டு. இது சின்னதாக தான் இருக்கும். உள்ளே போயிட்டோமா நம்ம எங்கே இருக்கணும்னு நமக்கே அடையாளம் தெரியாது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அல்லிப்பழம் கம்மியாக தான் இருக்கும். இதை தாண்டி அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு மலை இருக்கும். அந்த மலையை தாண்டி நம்ம போனோமா இன்னும் நிறைய வந்து அல்லிப்பழ காடு இருக்கும். அந்த காட்டில் தான் நம்ம போய் பறிக்க போகிறோம். ரெண்டு மலையை கடந்து வந்தாச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து உக்காந்துட்டு இருக்கோம். நம்ம வர டைமெல்லாம் பார்த்தீங்கன்னா மதிய டைமே வரும். அதனால வந்து வெயில் தாங்க முடியல. என்னுடைய மாமா வந்து அங்கே நடந்து வந்துட்டு இருக்கார். அவருக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருக்கோம். ஒரு ஃபோன் கால் வந்துச்சு. மறுபடியும் இப்போ ஃபாரஸ்ட்டுக்கு போயிட்டோமா பார்த்தீங்கன்னா சுத்தமாக சிக்னல் கிடைக்காது. யாராச்சும் ஃபோன் பண்ணால் கூட நமக்கு வந்து கால் வராது. மொத்தத்தில் பழங்காலத்து ஆட்கள் மாதிரி சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கலாம் இந்த ஃபாரஸ்ட்டில். எங்கள் மாமா வந்துட்டார். அவ்வளோதான், போகலாமா? சரி வாங்க போகலாம். ஆமாம், இதை தாண்டி இன்னொரு மலையை தாண்டணும். இதுவும் அல்லிப்பழக்காடு தான். ஆனால் இங்கே வந்து அதிகமாக அல்லிப்பழம் இருக்காது. நான் இன்னொரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன், அங்கே இருக்கும்.
அன்பே எதா இருந்தாலும் அரை மணி நேரத்தில் முடிக்கணும்.
மாமா அரை மணி நேரத்தெல்லாம் முடியாது, நீ போகிறதுக்கே இன்னும் பத்து நிமிஷம் ஆகும். பறிக்கணும் மாமா.
ஏ பார்த்து பொறுமையாக போ.
இங்கேயே படுத்துப்பியா?
எல்லாருக்கும் அல்லிப்பழக்காடு வரைக்கும் வரத்துக்கு உங்களுக்கு வழி தெரிஞ்சிருக்கும். அதுக்கு மேலே அல்லிப்பழம் எப்படி பறிக்கிறோம், அங்கே என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத உங்களுக்கு அதுக்கு அடுத்து இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக நான் போடுறேன். இந்த வீடியோவை இது வரைக்கும் பார்த்தவங்க அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஆலில் கொடுத்துக்கங்க. ஏன்னா அப்போ தான் வந்து அல்லிப்பழம் நாங்கள் எப்படி பறிக்கிறோம், என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தோம், எதுக்காக அந்த அல்லிப்பழ காட்டுக்கு போனோம் அப்படிங்கிறத எல்லாத்தையும் அந்த வீடியோவில் தெளிவாக நான் சொல்கிறேன். ஓகே நண்பா, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இப்படிக்கு உங்கள் Kal Veeran.